மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆடு பிடிக்கிற ஒரு திருடனை வந்துட்டு ஒரு எஸ்எஸ்ஐ விரட்டிட்டு போனார். அப்போ பார்த்தீங்கன்னா ஆடு திருடர்களால் அந்த எஸ்ஐ பார்த்தீங்கன்னா அங்கே படுகொலை செய்யப்பட்டார். அப்போலேருந்து தமிழக போலீஸாருக்கு இரவு பெட்ரோலிங் போகிறப்ப எல்லாம் வெப்பனை மஸ்ட் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை இந்த எஸ்எஸ்ஐ ஃபாலோ பண்ணலை. இதே போல் அந்த எம்எல்ஏ வந்துட்டு குற்றப்பின்னணியுடைய ஹிஸ்ட்ரி ஷீட்டர்லாம் எப்படி வேலைக்கு வச்சார் அதுவும் தெரியல. இந்த எஸ்எஸ்ஐ பார்த்தீங்கன்னா கழுத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே த துண்டாகவே எடுத்துட்டாங்க. இது ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஒரு படுகொலை. இதே போல் பார்த்தீங்கன்னா அதில் மூணு பேர் ஏற்கனவே சரணடைஞ்சிட்டாங்க. ஒருத்தன் அப்ஸ்காண்டார் தான் மணிகண்டன்னு சொல்லிட்டு. இப்போ இவனை அழைச்சிட்டு அந்த கிரைம் சீனுக்கு போலீஸ் எல்லாம் போயிருக்காங்க. இப்போ அவனை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அதுக்கு என்கவுண்டருக்கு ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் வந்துட்டு ஒரு எஸ்ஐயை வெட்டியிருக்கான், அதனால என்கவுண்டர் செல்ஃப் டிஃபென்ஸுக்காக பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஒரு கிரிமினல் ஹிஸ்ட்ரி ஷீட்ரு ஏற்கனவே ஒரு போலீஸை எஸ்ஐயை பார்த்தீங்கன்னா படுகொலை பண்ணியிருக்கான். அவனை அழைச்சிட்டு போகிறப்ப எவ்வளோ கவனத்தோடு போயிருக்கணும், அவனை ஹேண்ட் கஃப்லாம் போட்டிருக்கணும், அவனுக்கு அருவாள் எடுக்கிறதுக்கு எப்படி அவங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு, கையில் ஹேண்ட் கஃப் போட்டிருந்தா அவனால் வெட்டியிருக்க முடியுமான பல கேள்விகள்லாம் எழுது.